அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் பீன்ஸ் தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்ணி குழம்பு இல்லை thanni sambar எப்படி வேணால் சொல்லலாம். கல்யாண வீடுகளில் கெட்டி குழம்பு, sambar, அப்புறம் இந்த தண்ணி குழம்பு ஊற்றுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பீன்ஸ் தான் அந்த தண்ணி குழம்புக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மற்ற காய் எல்லாத்தையும் விட பீன்ஸ் போட்டு வச்சா அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். சூப் மாதிரி குடித்தா கூட நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். நார்மலாக நம்ம சாம்பாருக்கு நூறு கிராம் அளவு துவரம்பருப்பு போடுவோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஐம்பது கிராமை விடவுமே கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். நாற்பது கிராம்னு வச்சுக்கோங்க. எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அதே குக்கரில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நாலு தக்காளி பழத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம புளியெல்லாம் ஊற்ற மாட்டோம், அதனால் தக்காளி பழம் மட்டும் கொஞ்சம் நிறையா சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு பத்து இல்லை பதினஞ்சு பீன்ஸ் அதையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் sambar பொடி போட்டுக்கோங்க. காரம் இவ்வளோ தான் இருக்கணும் அதுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். காரம் எல்லாமே ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். ரெண்டு விசில் வந்து ஸ்டீமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். தக்காளியும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இதில் நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இந்த தண்ணி குழம்புன்றது தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிக்கிற கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டு சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அதோட இன்னொரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு ரொம்ப முக்கியம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு இதெல்லாம் அந்த கொதிச்சிட்ருக்க தண்ணி குழம்புல ஊற்றிடலாம். நார்மலாக நம்ம சாம்பாருக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் போட்டு தாளிப்போம். ஆனால் அந்த தண்ணி குழம்பு தாளிக்கும் போது கொஞ்சம் சோம்பும் சேர்த்து தாளிக்கணும். அப்போ தான் அந்த வாசனையோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக முக்கியமாக இதில் ஒரு நாலு பல் பூண்டையும் நச்சுட்டு சேர்க்கணும்.
சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை மட்டும் தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு புளியெல்லாம் ஊற்றணுன்னுலாம் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் ரொம்ப இல்லாமல், sambar மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.